வணக்கம் நண்பர்களே. கொஞ்ச நாளுக்கு முன்ன
What do you think of that? Well, they should give me the Nobel Prize for Rwanda, and if you look.
அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எல்லாருக்கிட்டையும் எனக்கு நோபல் பரிசு இந்த நேரத்துக்கு வந்திருக்கணும், நான் எல்லா நாட்டிலையும் நடக்கிற போர் இருந்தாலும் நான் தான் போய் சமாதானமா பேசி அந்த போரை நிறுத்துறேன், அதனால இந்த நேரத்துக்கெல்லாம் எனக்கு நோபல் பரிசு தந்தாகணும்னு சொல்லிட்டு 23ஆம் புலிகேசி படத்துல வடிவேல் சொல்லுவாள்ல, எனக்கு விருது தாங்க, நான் ஒரு சமாதான தூதுவன், நான் வந்து ஒரு பலசாலின்னு சொல்லிட்டு ஒரு போட்டோ வரைஞ்சின்னு அந்த மாதிரி ஒரு சுயத்தம்பட்டை அடிச்சிட்டு இந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சுத்திக்கிட்டு இருந்தாரு. இப்போ இவரோட சுயரூபம் தெரியுது. என்னன்னா, ஈரான்ல இவர் தேவையில்லாம தலையிட்டு அங்க தாக்குதல் நடத்திட்டு வந்து அதை ஒரு பெருமையா நாங்க ஈரானை அடக்கிட்டோம், ஈரானோட கொட்டத்தை அடக்கிட்டோம், நாங்க வெற்றி பெற்றுட்டோம்னு அமெரிக்காவில் உள்ள அவங்க பார்லிமெண்ட்ல அந்த மெம்பர்ஸ் கிட்ட ஒரு ஆலோசனை செய்யாம சுயமா முடிவெடுத்து அவர் செஞ்சதோட விளைவு அந்த பார்லிமெண்ட்ல ஒட்டுமொத்தமா அந்த வாருக்கு எதிராக ஒரு கடும் எதிர்ப்பு எழுந்திருக்குது. எல்லாரும் நோ வார்ன்றாங்க, ட்ரம்ப்பை பதவி விட்டு போக சொல்றாங்க. இதோட ஸ்பெஷல் என்னன்னா, அந்த அமெரிக்கா மக்கள் வந்து எல்லாம் கொதிப்படைஞ்சு இந்த ட்ரம்ப்போட செய்கையோட அந்த செயலை பார்த்து கொதிப்படைஞ்சு வீதிக்கு வந்து அமெரிக்காவை விட்டு ட்ரம்ப்பே வெளியேறுன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டம் உண்மையிலே ட்ரம்ப்பை அசைச்சிருக்குதுன்னு தான் சொல்லணும். ட்ரம்ப்பை தன்னை கேட்கறதுக்கு யாரும் இல்லை, தான் எதுவும் செய்யலான்னு நினைச்சுக்கிட்டு இருந்த ட்ரம்ப்பை அந்த ஊர் மக்கள் வந்து செருப்பால் அடிச்சிருக்காங்க. இந்த மக்கள் வந்து இந்த மக்களுக்கு இருக்க அறிவு இஸ்ரேல் இருக்கிற மக்களுக்கு இருந்திருந்தா இன்னைக்கு அந்த இஸ்ரேல் அதிபர் நெதன்யாகு எவ்வளவு பெரிய ஒரு கொடூரமான தாக்குதல்களை அழிவை அந்த பாலஸ்தீன மக்களுக்கு கொடுத்திருக்க மாட்டாங்க. ஆனா இப்போ ஈரான் திருப்பி அடிக்கும் போது இதுவரைக்கும் பாதிப்படையாத அந்த இஸ்ரேல் மக்கள் பாதிப்புக்கு வந்தவுடனே
We are so sorry. We apologize to the people of Gaza.
அந்த வலியை உணர்ந்து இப்போ வெளியில வந்து இஸ்ரேல் மக்கள், அதாவது பாலஸ்தீன மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க, எங்களை மன்னிச்சிருங்க, நாங்க தவறு செஞ்சிட்டோம்னு. இதுவரைக்கும் அமைதியா இருந்தவங்க அவங்களுக்கு பாதிப்புன்னு வந்தவுடனே பாலஸ்தீன மக்கள்கிட்ட பொது மன்னிப்பு வந்து பொது வெளியில மன்னிப்பு கேட்கிறாங்க. அதை தான் நாங்க சொல்றோம், போர் என்பது ஒரு மனித குலத்திற்கு எதிரான ஒரு சமூக ஒரு பெருங்குற்றம். போர் என்பது ஒரு பெரிய அழிவு, அது வேண்டாம். நன்றி, வணக்கம்.